Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நடிகை தமன்னா தெலுங்கில் ஒரு ஆக்டருக்கு ஒரே ஒரு படங்கள் நடித்த படங்களை பற்றி டீட்டெயிலாக பார்த்துலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 16வது வயசில் ஸ்ரீ அப்படிங்கிற படத்தில் மனோஜ் அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து சந்தியா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 18வது வயசில் ஹாப்பி டே அப்படிங்கிற படத்தில் வருண் சந்தோஷ் அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து மது அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது படம் 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 19வது வயசில் காளிதாசு அப்படிங்கிற படத்தில் சூசாந்த் அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து அர்ச்சனா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் 2009ஆம் ஆண்டு தன்னுடைய 20வது வயசில் கொஞ்சம் இஷ்டம் கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற படத்தில் சித்தார்த்துக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து கீதா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. அஞ்சாவது படம் 2011வது வயசில் தன்னுடைய 22வது வயசில் பத்ரிநாத் அப்படிங்கிற படத்தில் அல்லி அர்ஜுனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. ஆறாவது படம் பார்த்துடலாங்க. ஆறாவது படம் 2011வது வருஷத்தில் தன்னுடைய 22வது வயசில் ஊசரவல்லி அப்படிங்கிற படத்தில் என்டிஆருக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. நம்ம ஜூனியர் என்டிஆருக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் நிகாரிகா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ஆறு படங்கள் பார்த்தாச்சு. ஏழாவது படம் பார்த்தீங்கன்னா 2012வது வருஷத்தில் தன்னுடைய 23வது வயசில் ரஷ்யா அப்படிங்கிற படத்தில் ராம் சரணுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் சித்ரா என்ற அம்மு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எட்டாவது படம் 2012வது வருஷத்தில் தன்னுடைய 23வது வயசில் எண்டுகாந்தே பிரேமாண்டா அப்படிங்கிற படத்தில் ராம் போதினோன் அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. ஒன்பதாவது படத்தை பார்த்தல. ஒன்பதாவது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் ரோபல் அப்படிங்கிற படத்தில் பிரபாஸ் கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இது தெலுங்கில் மட்டும் தான் ரிலீஸ் ஆனதுனால தெலுங்கில் பிரபாஸ் கூட ஒரு படம் மட்டும் நடிச்சிருக்காங்க நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி தமிழில் பாகுபலி 1, பாகுபலி 2 படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஓகே, இது பிரபாஸ் தெலுங்கில் மட்டும் நடிச்சதுனால தெலுங்கு படத்தை நம்ம தெலுங்கு லிஸ்ட்டில் சேர்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் பத்தாவது படத்தை பார்த்துலாங்க. பத்தாவது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் கேமராமேன் கங்காதே ராம்பாபு அப்படிங்கிற படத்தில் பவன் கல்யாணுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து கங்கா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 11வது படம் 2014வது வருஷத்தில் தன்னுடைய 25வது வயசில் ஆகாது அப்படிங்கிற படத்தில் மகேஷ் பாபுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. ஒரே ஒரு முறை தாங்க. இதில் வந்து சரோஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 12வது படம் 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் பெங்கால் டைகர் அப்படிங்கிற படத்தில் ரவி தேஜே கூட ஒரே ஒரு படம் தான் நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து மீரா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 13வது படம் 2018வது வருஷத்தில் தன்னுடைய 29வது வயசில் நான் நூவே அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் கல்யாண் ராம் அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதுலேயும் மீரா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 14வது படம் 2018வது வருஷத்தில் தன்னுடைய 29வது வயசில் நெக்ஸ்ட் என்ட்ரி அப்படிங்கிற படத்தில் சந்தீப் கிருஷ்ணா அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து டம்மி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 15வது படம் 2021வது வருஷத்தில் தன்னுடைய 32வது வயசில் சீதாமார் அப்படிங்கிற படத்தில் கோபிச்சந்த் கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் ஜவலா ரெட்டி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. 16வது படம் 2021வது வருஷத்தில் தன்னுடைய 32வது வயசில் மெட்ரோ அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் நிதின் கூட ஜோடி சேர்ந்திருக்காங்க. இதில் வந்து சிம்ரன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. 17வது படம் 2023வது வருஷத்தில் தன்னுடைய 33வது வயசில் புதுண்ட சீதா காலம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து சத்யதேவ் அப்படிங்கிற கதாநாயகனுக்கு ஜோடி சேர்ந்திருக்காங்க. நிதி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தெலுங்கில் சிங்கிள் ஆக்டருக்கு 17 படங்கள் நடிச்சிருக்காங்க. 17 ஹீரோ கூட சிங்கிள் சிங்கிளாக நடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிற Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.